கெட்டி மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
அடி மருமகளே, அவங்களும் கிளம்பியாச்சு, நம்மளும் கிளம்புவோமா? ஆமாங்க, நமக்கு நேரம் ஆகுது, வாங்க நம்மளும் கிளம்புவோம்.
இவங்களும் கிளம்புறாங்களா? அப்ப வீட்டுல அவன் மட்டும் தனியா இருப்பானே. ஏற்கனவே அவன் வழியில இருக்கான். இப்ப அம்மாவும் பாட்டியும் கிளம்பிட்டான், அவன் என்ன பண்ணுவான்? இவங்க என்ன? அம்மா.
சொல்லுப்பா அர்ஜுன். என்னப்பா?
இல்லம்மா, நீங்க இன்னைக்கு கோவிலுக்கு போயே ஆகணுமா என்ன? நாளைக்கு கூட போலாம்ல.
அடே பேராண்டி, இன்னைக்கு நாங்க போயே ஆகணும்டா, வேண்டுதல் இருக்கு. அதனால நாங்க இன்னைக்கு கண்டிப்பா போயே ஆகணும். ஆமா, எதுக்கு நாளைக்கு போக சொல்றேன்?
இல்ல பாட்டி, வீட்டுல யாரும் இல்ல. நீங்களும் அம்மாவும் கோயிலுக்கு போயிடுவீங்க. அப்பா தாத்தாவும் ஃபேக்டரியில இருக்காங்க. இதோ பாரதியும் கிளம்பிட்டான். விச்சுவும் காலேஜ்ல இருந்து அப்படியே ஃபேக்டரிக்கு போயிடுவான். நானும் இன்னும் கொஞ்ச நேரத்துல ஃபேக்டரிக்கு கிளம்பிடுவேன். அவளுக்கு இப்படி இருக்கேன், அவ மட்டும் தனியா, அதான் கூட யாராவது இருக்கணும்ல.
அடே பேராண்டி, இது நல்ல கதையா இருக்கே. இது என்னடா புதுசா இருக்கு? அவளுக்கு என்ன இன்னைக்கு நேத்து ஆகுது? மாசம் மாசம் ஆகுறது தானே. இதுல அவ தனியா இருந்தா என்ன, இல்லைனா என்ன? எங்களுக்கு அவளை பாக்குறதா வேலையா என்ன?
என்ன பாட்டி நீங்களும் இப்படி சொல்றீங்க?
இல்லடா, யாரா இருந்தாலும் இதான் சொல்லுவாங்க. இது என்ன பெரிய விஷயமா என்ன? அவ அவளை பாத்துக்க போறான். என்னமோ இதை போய் ஒரு பெரிய விஷயம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. எங்களுக்கெல்லாம் வேலை வெட்டி இல்ல அவளை பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு. அடி என்னடி மருமகளே, வாய் மூடிட்டு அமைதியா இருக்க? சொல்லு, நானே பேசிட்டு இருந்தா எப்படி? ஆமாடா அர்ஜுன், இது என்ன பெரிய விஷயமா என்ன? நாங்க போய் அவளை உட்காந்து அவ பக்கத்துலயே பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கெல்லாம் வேலை வெட்டிங்க இல்ல. நானே 4 நாளா தள்ளி போட்டு இன்னைக்கு தான் கோயிலுக்கு போகணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். இப்ப போய் நான் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்க முடியும்? எங்களுக்கெல்லாம் வேலை இருக்கு. நானும் அத்தையும் வேலை இது கோயிலுக்கு கிளம்புறோம். அவ அவளை பாத்துப்பா. அப்படி சொல்லுடி மருமகளே, இப்பதான் ஒரு ஃபார்முக்கு வந்திருக்கான்.
அம்மா நீங்களாம்மா இப்படி பேசுறீங்க? என்னம்மா, அவளுக்கு கொஞ்சம் பெயினா இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவளே கொஞ்சம் வலியில துடிச்சிட்டு தான் இருந்தா. இப்போ யாருமே வீட்டுல இல்லைன்னா அவ எப்படி பார்த்துப்பான்?
அர்ஜுன், அவளுக்கு வலிக்குதுங்கிறதுக்காக நாங்களும் கூட உட்காந்துட்டு இருக்க முடியுமா என்ன? இங்க பாரு, நாங்க என்னதான் கூட இருந்தாலும் அவ வலியெல்லாம் போக்க முடியாது. இது எல்லா பொண்ணுங்களும் அனுபவிக்க வேண்டிய ஒரு வழிதான். அதுக்கு நாங்களும் எல்லா வேலையும் விட்டுட்டு அவ கூட இருக்க முடியுமா என்ன? எங்களுக்கு கோயிலுக்கு நேரம் ஆகுதுடா, அங்க வேற நட சாத்திடுவாங்க. அத்தை வாங்க நம்ம கிளம்புவோம்.
அம்மா இல்லம்மா.
அடி பேராண்டி, எங்களுக்கு நேரம் ஆகுது, நாங்க கிளம்புறோம். நின்னு பேசிக்கிட்டே இருந்தா பேசிட்டே தான் இருக்கணும். அவ்வளவு அக்கறை உள்ளவனா இருந்தா நீ பக்கத்துல இருந்து பாத்துக்கியே. ஆமாடி கமலம், வா வா, நேரம் ஆகுது. நீ சொன்ன மாதிரி நட சாத்திர போறாங்க, கிளம்புவோம். ஆமா அத்தை, வாங்க கிளம்புவோம்.
என்ன அம்மாவும் பாட்டியும் சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல நானும் கிளம்பிடுவேன். அவன் மட்டும் இப்படி தனியா, ஏற்கனவே அவன் வலியில துடிச்சிட்டு இருக்கான். இப்போ நானும் கிளம்பிட்டா அவன் மட்டும் தனியா எப்படி பார்த்துப்பான்? ச்சே, நம்ம சொன்னா அம்மா இருப்பாங்கன்னு நினைச்சேன். அம்மாவும் பாட்டியும் இப்படி கிளம்பி போவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. இப்போ என்ன பண்றது? சரி, முதல்ல அவளை போய் பார்ப்போம். இப்போ அவளுக்கு எப்படி இருக்குன்னு கேட்போம்.
அத்தை நில்லுங்க அத்தை.
அட என்னடி மருமகளே?
ஏன் அத்தை, என் மருமகளை இப்படி இவனை நம்பி விட்டுட்டு வந்திருக்கேனே, அவளுக்கு இந்த மாதிரி நேரத்துல ரொம்ப வலிக்கும் அத்தை. அத்தை, அவ ஏற்கனவே சின்ன பொண்ணு, தாங்கிக்க மாட்டா. நம்மளும் கூட இல்லாம இவன் என்னென்னத்தை பாத்துப்பான்? இவனை விட்டுட்டு வந்திருக்கோமே, பாத்துப்பானா இவன்?
அடிய மருமகளே, அதுக்கு நீ என்ன பண்ணலாம்னு இருக்க?
என்னத்தை இப்படி பேசுறீங்க? நிலா யாரு? நிலாவும் பாரதி மாதிரி தானே அத்தை. பாரதிக்கு இப்படி எதனா நான் தனியா விட்டுட்டு வருவேனா? அப்படிதான் அத்தை, அவளை ஒத்தையில விட்டுட்டு வந்திருக்கேன்னு எனக்கு மனசெல்லாம் படப்படன்னு அடிச்சுக்குது அத்தை. கோவிலுக்கு இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கூட போய்க்கலாம். ஆனா இப்படி அவளை தனியா விட்டுட்டு வந்திருக்கேனே, அவனுக்கு என்ன அத்தை தெரியும்? அவனும் எனக்கு என்னன்னு சொல்லிட்டு ஃபேக்டரி கிளம்பி போயிட்டானா என்னத்த பண்றது?
அடிய கமலம், பரவாயில்லடி, நீ ஒரு நல்ல மாமியார் தான். இப்படி அவன் தனியா விட்டுட்டு போறவன் நம்ம கிட்ட இப்படி பம்மிக்கிட்ட பேசிட்டு இருக்க மாட்டான். அவனுக்கு என்னன்னு அவன் கிளம்பி போயிட்டு இருப்பான். நம்ம கிட்ட சுத்தி வளைச்சு சொல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கான். அவளை தனியா விட்டுட்டு போறீங்களே, அவ எப்படி அவளை பாத்துக்குவா, நீங்க இருங்கன்னு நம்ம கிட்ட பேசிட்டு இருக்கான்.
ஆமாத்த, எனக்கு புரியுது. ஆனாலும்
அடிய மருமகளே, கொஞ்சம் விட்டு தான் பார்க்கணும். அவன் பொண்டாட்டிடி, அவன் பாத்துக்காம உன்னை என்னைய விட அவன் நல்லா பாத்துக்குவான். நீ வேணா பாரு, என் பேத்திய என் பேராண்டி கையில வச்சு தாங்குவான். அது இந்த மாதிரி சமயத்துல எப்படி பாத்துக்கிறான்னு நீ பொறுத்திருந்து பாரு. நீ நினைக்கிற மாதிரி எனக்கு என்னன்னு சொல்லிட்டு அவன் ஃபேக்டரிக்கெல்லாம் போக மாட்டான். நம்ம போயிட்டு திரும்பி வர வரைக்கும் அவன் வீட்டுல அவ பக்கத்துல இருந்து அவளுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் வேணுங்கிறத கொடுத்து பாத்துக்குவான்.
என்னமோ நீங்க சொல்றீங்க போங்க அத்தை. ஆனா எனக்கு தேவை என் மருமகளை இந்த மாதிரி சமயத்துல நல்லா பாத்துக்கணும், அவ்வளவுதான். அவன் பாத்துக்குவான்ல, அது போதும் அத்தை எனக்கு. அத்தை, நம்ம கோவிலுக்கு போயிட்டு ரொம்ப நேரம் ஆகாதே, இப்ப நம்ம என்ன பண்றது?
நமக்கு வெளியில போகிறதுக்கு இடமா இல்ல, வாடி வெளியில போய் நம்மளும் நல்லா சுத்தி பார்த்துட்டு வேணுங்கிறத சாப்பிட்டுட்டு பொறுமையா வீட்டுக்கு வருவோம். பேரனும் பேத்தியும் தனியா இருக்கட்டும். இப்போ வேற எதை பரிமாறிக்கிறாங்களோ இல்லையோ, மனசை பரிமாறிப்பாங்கடி. அதுக்கும் நம்ம டைம் கொடுக்கணும்ல. வா, அவங்க அவங்கள பார்த்துப்பாங்க, நம்ம நம்மளை பார்த்துப்போம். வாடி மருமகளே.
வலி தாங்கல. ஐயோ கடவுளே கடவுளே, ஆஃப்டர்நூன்குள்ள வலி சரியாயிடணும். ஸ்கூலுக்கு வேற போகணும். ஏற்கனவே லீவு முடிஞ்சு இப்பதான் போனேன். மறுபடியும் லீவுனா ஐயோ அந்த சொட்ட மண்டை வேற கத்துவானே.
இவளுக்கு பெயின் இன்னும் குறையல போல இருக்கே. அது சரி, ஏதாவது கொடுத்தா தானே அவளுக்கு குறையும். இதுக்கு டேப்லெட் ஏதாவது கொடுக்கணுமா? ஐயோ என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. இந்த அம்மாவை இருங்கன்னா நான் கோவிலுக்கு போயே ஆகுவேன்னு அடம் பிடிச்சி போயிட்டாங்க. இப்போ இவளை நம்ம எப்படி பார்த்துக்கிறது? டே அர்ஜுன், நமக்கும் எதுவும் தெரியாது, வேற வழி இல்லை, அவகிட்டே போய் கேட்போம். இவளை விட்டுட்டு நான் எப்படி ஃபேக்டரிக்கு போறது? சரி, முதல்ல அவகிட்ட போய் பேசுவோம். ஏய் ஏய் குல்ஃபி, ஏய் உன்னதாண்டி.
சொல்லுங்க, என்ன?
இல்லை, உனக்கு ரொம்ப வலிக்குதா?
ஆமாங்க, ரொம்ப வலிக்குது தான். ஆனால் இது எப்பவும் வர வலி தான், சரியாயிடும்.
ஏய் சரியாகும்ட்டு அப்படியே படுத்துட்டு இருக்க போறியா? இதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லு. நான் வேணா ஏதாவது டேப்லெட் வாங்கிட்டு வருவான், இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு எங்கேயாவது போலாமா?
சேச்சே இல்லைங்க, இது அப்படியே விட்டால் கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும். டேப்லெட்லாம் எடுத்துக்க கூடாது. டேப்லெட் எடுத்துட்டா அதுக்கே அடிக்ட் ஆகிடும். டேப்லெட் போட்டால் தான் சரியாகுன்ற மாதிரி ஆகிடும். இல்லை, அதெல்லாம் எதுவும் வேண்டாம், இது அதுவே சரியாயிடும். அம்மா.
ஏய் அதான் வலிக்குதுன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு இருந்துருச்சா? படுத்துட்டு தானே இருந்த, படுக்க வேண்டியது தானே?
இல்லை, படுத்துட்டே இருந்தாலும் வலிச்சுட்டு தான் இருக்கும். கொஞ்சம் இப்படி கொஞ்சம் அப்படியே உக்காந்தாதான் கொஞ்சம் பெயின் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதனால தான்.
சரிம்மா, இப்போ என்ன பண்ணா கொஞ்சம் குறையும் அதை சொல்லு, நான் வேணா ஏதாவது பண்றேன்.
தேங்க்ஸுங்க, நீங்கள் கேட்டதே எனக்கு வலி போன மாதிரி தான் இருக்குது. அது ஒன்றும் இல்லை, கஷாயம் போட்டு குடித்தா சரியாயிடும். நான் அப்புறமா போய் போட்டுக்கிறேன். நீங்கள் போய் ஃபேக்ட்ரிக்கு கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஏய் எனக்கு ஃபேக்ட்ரிக்கெல்லாம் போக தெரியும், அதை நான் பார்த்துக்கிறேன். கஷாயம்னு சொன்னீங்க, அது குடிச்சா சரியாயிடுமா?
ம் ஆமாங்க, அது குடித்தா கொஞ்சம் பரவாயில்லையான்னு இருக்கும். நான் கொஞ்ச நேரம் கழிச்சு போய் போட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ எழுந்திருக்க முடியல, ரொம்ப பெயினாக இருக்குது. நான் கொஞ்ச நேரம் படுத்து இருந்துட்டு அப்புறம் போகிறேன். நீங்கள் டிஃபன் சாப்பிட்டீங்களா?
இல்லை. சரி நீ படுத்து ரெஸ்ட் எடு, நான் போய் டிஃபன் சாப்பிட்றேன். சரியா?
ம் சரிங்க, நீங்கள் போங்க. சாரி, நான் வந்து டிஃபன் எடுத்து வைக்க முடியல, கோச்சிக்காதீங்க.
ஏய் டிஃபன் தானே, எனக்கு எடுத்து வச்சு சாப்பிட தெரியும். உனக்கு ஏதாவது சாப்பிட எடுத்துட்டு வருவான்?
இல்லை இல்லை, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன். இப்போ சாப்பிட தோணலை, வேண்டாம்.
சரி பாடு, நான் போயிட்டு வரேன்.
ம் சரிங்க.
அது சரி, கஷாயம் போடலாம்னு வந்தாச்சு. அப்படின்னா என்னன்னு கூட தெரியலையே, அது எப்படி குக் பண்றதுன்னு தெரியல. என்ன பண்ணலாம்? யார்கிட்ட கேட்கலாம்? பேசாம அம்மா கிட்ட கேட்டுருவோமா? ம் வேண்டாம் வேண்டாம், அம்மா கூட தானே பாட்டி இருக்காங்க. இப்போ மட்டும் நம்ம அம்மா கிட்ட ஏதாவது கேட்டோம் பாட்டி கண்டிப்பா நம்மளை ஓட்டுவாங்க. வேண்டாம் வேண்டாம், வேற யார்கிட்ட கேட்கறது? இதை பத்தி யாருக்கு தெரியும்? ஆ நம்ம சரத் இருக்கான்ல, சரத் கிட்ட கேட்போம். மச்சானுக்கு இந்த விஷயத்துலலாம் கை வந்த கலையாச்சு, அவனுக்கு கண்டிப்பா தெரியும். தெரியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, கேட்டுருவோம். அடே என்னங்கடா ஃபேக்டரி நடத்துறீங்க நீங்க? வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், ஒரு பொம்பளை பிள்ளை கண்ணில் தென்பட மாட்டேங்குது. டேய் என்ன பொம்பளை பிள்ளைங்கள வேலைக்கு எடுக்க மாட்டீங்களாடா நீங்க? தாத்தா என்ன ரொம்ப பேக்ல போயிட்டீங்க போல இருக்கு. பாட்டியும் கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. ஆட போடா, எவ்வளவு நாளைக்கு அவ முகத்தையே பார்த்துட்டு இருக்குது. இப்படி வெளியில தான் வரும்போது கலர் கலரா ஏதாவது பாத்துக்க வேண்டியதுதான். ரைட்டு தாத்தா, இது மட்டும் பாட்டிக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. கலர் கலரா வேணுமா உங்களுக்கு? உங்களை டேய் சரத்து, என்னடா பாட்டி பாட்டின்னு பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கியா? அட போடா, உனக்கு வேற வேலை இல்லை. நான் தான் சொன்னோம்ல, வெளியில வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியா 4 பேர் பார்க்க வேண்டியதுதான். இதுக்கெல்லாம் போய் பாட்டி மனசுல வச்சிருக்க முடியுமா? ஆமா, கேரளா கர்நாடகான்னு சொல்லிட்டு நிறைய ஐட்டம்லாம் இருக்கிற மாதிரி வச்சு சொல்லிடணும்.
தாத்தா என்ன தாத்தா கேரளா கர்நாடகா தமிழ்நாடுன்னு இப்படி இறங்கிட்டீங்க? அட நான் இல்லடா, விச்சு சொன்னான் கேரளா கர்நாடகா தமிழ்நாடுன்னு விதவிதமா இருக்குன்னு சொன்னான். அதான் வெரைட்டியா எங்க இருக்குன்னு பார்த்தேன். தாத்தா வேணாம் தாத்தா, டேடி வேற அங்கதான் இருக்காரு. டேடிக்கு மட்டும் இது கேட்டுது அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. வயசான காலத்துல எதுவும் பெருசா வாங்கிக்காதீங்க சொல்லிட்டேன். அடே என்னடா சந்ததி கேப்பல என்ன வயசானவன் சொல்லிட்டேன். உன்னை விட பல மடங்கு ஸ்ட்ராங் பாத்துக்க. இப்பவும் நானு எதை வேணாலும் தூக்குவேன். எங்க ரெண்டு பொம்பளை பிள்ளைங்கள வர சொல்லு, உப்பு மட்டும் தூக்கி காட்டணும் இல்லையான்னு பாரு. அது சரி தாத்தா, நீங்க உங்க ஸ்ட்ரென்த்தை காட்டுறதுக்கு என்ன செருப்படி வாங்க வச்சிருக்கீங்க போல இருக்கே. அட என்னடா பேராண்டி, மிஞ்சி மிஞ்சி போன ஒரு 4 அடி கிடைக்குமா? வாங்கிக்கடா, தாத்தாக்காக இது கூட செய்ய மாட்டியா என்ன? ஏ அர்ஜுனு எங்கடா இருக்க, சீக்கிரம் வாடா, உங்க தாத்தா அலப்பற தாங்கலடா. ஷாருக்கு சீக்கிரம் போன் எடுடா. இவன் மட்டும் எடுத்துட்டான். சீக்கிரமா இதை எப்படி பண்ணணும்னு கேட்டு சீக்கிரம் போட்டு எடுத்துட்டு போயிட்டு அவளுக்கு கொடுக்கணும். அவன் வேற வழியில தவிச்சிட்டு இருக்கான். யார் போன்ல? அட அர்ஜுனு. டேய் அப்பா சாமி சீக்கிரம் வாடா, உங்க தாத்தா கிட்ட மாட்டிக்கிட்டு ரொம்ப முழிக்கிறேன்டா. ஹலோ டேய் அர்ஜுன், எங்கடா வந்திருக்க? எங்க பார்க்கிங்ல இருக்கியா என்ன? இருடா 5 நிமிஷத்துல வந்துடுறேன். டேய் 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 இருடா, அவசரப்படாத, என்ன சொல்ல வரேன்னு கேளு. நான் இன்னும் ஃபேக்டரிக்கு வரல, இப்போ வரைக்கும் வீட்டில் தான் இருக்கேன். அடே என்னது வீட்டில் தான் இருக்கியா? டேய் துரோகி, இங்க என்னால முடியலடா. உங்க தாத்தா என்ன ரொம்ப பாடுபடுத்துறாரா. போதா குறைக்கு டேடி வேற எல்லா டாக்குமெண்ட்ஸும் எடுத்து வச்சுக்கிட்டு என்ன கேள்வி மேல கேள்வி கேட்டு தாக்க இறக்குறாரா. டேய் சீக்கிரம் வாயேண்டா. அப்படி என்னடா வீட்டுல இவ்வளவு நேரம் பண்ணுவேன்? டேய் அப்பா தாத்தா தானே, நீ ஏதாவது சொல்லி சமாளி. நான் இன்னைக்கு ஃபேக்டரிக்கு வந்தாதான் வருவேன். என்னது ஃபேக்டரிக்கு வந்தாதான் வருவியா? அட பாவி துரோகி, இப்படி மாட்டி விட்டுட்டு வேடிக்கை பாக்குறியடா. டேய் என்னடா என்னடா ஆச்சு, எதுக்குடா இப்ப நீ ஃபேக்டரிக்கு வர மாட்டேற? அது ஒண்ணும் இல்லை மச்சி, இங்க ஒரு சின்ன ப்ராப்ளம், அதனால தான். சரி அதெல்லாம் விடு, நான் இப்போ உனக்கு கால் பண்ணது ஒரு முக்கியமான விஷயம் தான், ஒரு டவுட்டுன்னு கூட சொல்லலாம். மச்சி இந்த ஸ்டொமக் பெயின்லாம் வந்ததுன்னா கஷாயம்லாம் கொடுப்பாங்கல்ல, கஷாயம் அது எப்படி மச்சி குக் பண்ணணும்? அடே ஒரு ஃபேக்டரியோட ப்ரொப்ரைட்டர் நீ என்னடானா கஷாயம் எப்படி செய்யறதுன்னு கேட்டுட்டு இருக்க. டேய் என்னடா என்ன ஆச்சு? ஆமா யாருக்கு ஸ்டொமக் பெயின், என்னடா ஆச்சு? அது ஒன்றும் இல்லை மச்சி, அது வேற யாருக்கும் இல்லை, உன் தங்கச்சிக்கு தான். உன் தங்கச்சிக்கு ஸ்டொமக் பெயினா இருக்காமா, அதான் என்ன பண்றதுன்னு கேட்டேன். இந்த மாதிரி கஷாயம் குடிச்சா சரியாகும்னு சொன்னான். அதான். ஏய் அதுக்கு நீ ஏன்டா கஷ்டப்பட்டுட்டு இருக்க? மம்மி கிட்டே இல்ல பாட்டி கிட்டே சொன்னா செஞ்சு தர போறாங்க. அதான் முடியாது. அம்மாவும் பாட்டியும் கோவிலுக்கு போறேன்னு கிளம்பிட்டாங்க. தாத்தாவும் அப்பாவும் அங்க ஃபேக்டரிக்கு வந்தாச்சு. பாரதியும் காலேஜுக்கு போயிட்டான். இப்போ நானும் அவ்வளோ மட்டும்தான் இருக்கும். அவளுக்கு வேற இப்படி இருக்கான், அவ வழியால துடிக்கிறத பார்க்க முடியலடா, ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
மாசம் மாசம் இப்படி ஒரு பெயின்ல இருக்கணுமா அவ அப்படின்னு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. டேய் மச்சி, வேற என்னடா பண்றது? பொண்ணா பிறந்துட்டாலே இந்த கஷ்டத்தை மாசம் மாசம் அனுபவிச்சுதான் ஆகணும். இதுல தங்கச்சி மட்டும் என்ன விதி விலக்கா என்ன? அது சரி, நீ தங்கச்சிய அந்த அளவுக்கு லவ்ஸ் பண்றடி, அதனாலதான் சிஸ்டர் வலி தாங்கிறத உன்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியல. டேய் போதும் ஆடுங்க. நான் லவ் பண்றேனா இல்லையான்னு எல்லாருக்கும் தெரியுது, அவளுக்கு மட்டும்தான் தெரிய மாட்டேங்குது. டேய் மச்சி, அதை நீ வாயை திறந்து சொல்லணும். சொன்னாதான் என் தங்கச்சிக்கு புரியும். நீ உன் மனசுக்குள்ளேயே நினைச்சுப்பியாமா, ஆனா அது என் தங்கச்சி புரிஞ்சுக்கணுமாமா. என்னடா நியாயம் இது? எல்லாம் தெரிஞ்சு நீ எப்படி பேசலாமா? நான் சொல்லணும் தானடா இருந்தேன், சொல்லணுன்ற நேரத்தை தானே அவ என்னென்னமோ கேட்டு மனசை காயப்படுத்திட்டான். மச்சி அதான் முடிஞ்சு போச்சுல்ல, இன்னும் அதையேவா மனசுல நினைச்சிட்டு இருக்க நீனு? டேய் தங்கச்சி ஏதோ தெரியாம கேட்டுருச்சு, இன்னமும் அதையே மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு. டேய் அதுக்குள்ள வேற டாபிக்லாம் போவாத, அதை தூக்கி ஓரம் போடு. எனக்கு இப்போ கஷாயம் ரெடி பண்ணணும், அது எப்படின்னு சொல்லு. டேய் என்னடா கஷாயம் பண்ணணும்ன்ற? டேய் ஆமா, நான் என்னமோ முன்ன பின்ன 4-5 பேருக்கு கஷாயம் ரெடி பண்ணி கொடுத்தா மாதிரி என்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு என்னடா தெரியும்? இல்லடா, நீ 4-5 பொண்ணுங்க கூட சேர்ந்து சுத்துறியே, அந்த விஷயத்துல அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சமாசாரம்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பேன்னு நினைச்சேன். ஏன் தெரியாதா என்ன? டேய் மச்சி, என்னங்கடா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இங்க என்னடானா உங்க தாத்தாவும் உங்க அப்பாவும் என்னைய போட்டு பாடா படுத்தி எடுத்துட்டு இருக்காங்க. நீ என்னடானா போன்லயே என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க மவனே. சரி சரி மச்சி, உனக்கு தெரியும்னு நினைச்சேன். டேய் இப்ப என்னடா பண்றது? அவன் வேற அங்க வழியில துடிச்சிட்டு இருக்கான். நான் வேற கஷாயம் ரெடி பண்ணலான்னு கிச்சன் வரைக்கும் வந்துட்டேன். ஆனா அதுக்கு என்ன ஏது என்ன வேணுங்கிறது கூட தெரியலடா. டேய் மச்சி, இதுக்கு எதுக்குடா இவ்வளவு யோசனை? அதான் நம்ம கூகுள் ப்ரோ இருக்கார்ல, அவர்கிட்ட தட்டு how to make கஷாயம் அப்படின்னு தட்டி விடு. அவரு டக்கு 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 டக்குன்னு உனக்கு டிப்ஸா எடுத்து கொடுப்பாரு. அவர் என்ன சொல்றாரோ அதை ஃபாலோ பண்ணு. ஆமால, இப்படி ஒண்ணு இருக்கிறது மறந்து போயிட்டேனே. அது சரி, அவன் நினைப்புல எல்லாமே மறந்துதான் போகுது. சரி மச்சான், நான் பாத்துக்கிறேன். ஏய் அந்த கஷாயத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டு ஃபேக்டரி பக்கம் வந்துடுடா. உங்க தாத்தா அலப்பற தாங்கலடா. மச்சி தங்க கிடைக்கலாம்னு நினைக்கிறேன். வேலை வேலைன்னு பேசாம போனை வச்சுட்டு வேலையை பாரு. எனக்கு இங்க ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு. அடிக்கடி ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாத, சரியா? டேய் டேய் என்னடா குடும்பமா சேர்ந்து என்ன கொலை பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இங்க என்னடா உங்க தாத்தா தமிழ்நாடு வேணுமா, கேரளா வேணுமா, கர்நாடகா வேணுமா, என்ன என்ன வேலை பார்க்க வைக்கிறாரு அப்படியே கேட்டாரு. சரி மச்சி, வயசான காலத்துல எது கேட்கறாரு என்ன ஏதுன்னு பார்த்து ரெடி பண்ணி கொடு. நீ தான் அந்த விஷயத்துல எக்ஸ்பர்ட் ஆச்சு, கொஞ்சம் பார்த்து செய்ய. மச்சி அடிக்கடி ஃபோன் பண்ணி என்ன தொல்லை பண்ணாத, முக்கியமான வேலை இருக்கு, வச்சுட்டு வேலையை பாருடா.
அம்மா, இப்படியே நான் எவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருக்கிறது?
கொஞ்சம் எழுந்துச்சு நம்மளே போய் கஷாயத்தை போட்டு குடிப்போம்.
ச்சே, மாசம் மாசம் இவ இந்த கஷ்டத்தை அனுபவிக்கணுமா? இதெல்லாம் நேரில் பார்க்கும்போது இன்னும் கஷ்டமா இருக்கு. குல்ஃபி, நான் இருக்கேன்டி உனக்கு.
நீ பேரழகில் போர் நடத்தி என்னை வென்றாய். கண் பார்க்கும் போதே பார்வையாலே கடத்தி சென்றாய்.
நான் பெண்ணாக பிறந்ததற்கு அர்த்தம் முன்னறியாத வெட்கங்கள் நீயே தந்தாய்.
குல்ஃபி, இந்த கஷாயத்தை குடி, கண்டிப்பா உன் பெயின் எல்லாம் சரியாயிடும். இரு வரேன்.
ஏங்க, நீங்க ஃபேக்டரிக்கு போகல?
ம், ஆமா ஆமா, இன்னைக்கு நான் ஃபேக்டரிக்கு போகல.
என்னங்க போகலையா? ஏன் என்னாச்சு?
ஏய், நான் போவேன் போக மாட்டேன். அதை பத்தி எதுக்கு நீ கேட்குறேன்? சரி, நீ இப்போ எதுக்கு அதை பத்தி? அதை விடு. இந்தா இந்த கஷாயத்தை குடி. இது குடிச்சா கண்டிப்பா பெயின் சரியாயிடும். இதை குடி.
கஷாயமா? இதை யாருங்க பண்ணது?
ஏய், யார் பண்ணான்னு சொன்னாதான் குடிப்பியா என்ன? பெயின்ல தானே இருக்கான். இதை குடி ஃபர்ஸ்ட். இதை குடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அப்புறம் சொல்றேன் யார் பண்ணதுன்னு. குடிடி, வாங்கி குடிடி.
ம் சரிங்க. இந்த கஷாயம் யார் போட்டு கொடுத்துருப்பாங்க? இவர் கொண்டு வந்திருக்காரு, யார் போட்டு கொடுத்துருப்பாங்கன்னு தெரியலையே.
ஏய், என்னடி அதையும் முறைச்சிட்டு இருக்கேன்? என்ன குடிக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கியா?
ஐயோ இல்லைங்க, இது யார் போட்டிருப்பான்னு யோசிச்சேன். ஏன்னா அத்தையும் பாட்டியும் கோவிலுக்கு போயிட்டாங்க. நம்ம வேலைக்கார அக்காவும் 10 மணிக்கு மேல கிளம்பிட்டு இருப்பாங்க. வீட்டுல பாரதியும் இல்லை. அப்படியே அவ இருந்தாலும் அவளுக்கு இதெல்லாம் தெரியாது. வேற யார் போட்டு கொடுத்துருப்பாங்க? தாத்தாவும் மாமாவும் கூட ஃபேக்டரிக்கு போயிட்டாங்க. அதான் யோசிக்கிறேன் இத யார் போட்டிருப்பாங்கன்னு.
ம், பரவாயில்ல, இந்த மாதிரி டைம்லயும் தெளிவாக தான் யோசிக்கிறேன். ஆமா, நீ யோசிச்சது கரெக்டு தான். வீட்டில் யாரும் இல்லை, எல்லாரும் வெளியில போயிட்டாங்க. அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா என்ன? நீ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிற. இதுக்கு டேப்லெட் ஏதாவது வாங்கி தரனாலும் வேண்டாம், அதுக்கு அடாப்ட் ஆயிடுவேன்னு சொல்றேன். அப்புறம் நான் சும்மா பார்த்துட்டா இருக்க முடியும்? நீ ரொம்ப பெயின்ல துடிச்சிட்டு இருக்க. அதான் கஷாயம் எப்படி போடுறதுன்னு ஃபோனில் பார்த்தேன். நானே மேக் பண்ணி கொண்டு வந்தேன். கசப்பாக இருக்கும்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஏதோ பணவெல்லாம் போட சொன்னாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சது போட்டிருக்கேன். மேபி கொஞ்சம் கசப்பாக இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். குடிச்சு பாரு, உனக்கு ஓகேவான்னு பாரு. ஆனால் கண்டிப்பாக இது குடிச்சா உனக்கு பெயின் கொஞ்சம் குறையும். குடி.
ஏங்க நீங்களா இதை செஞ்சீங்க? எனக்காக நீங்களே கஷாயம் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கீங்களா?
ஏய், என்ன நம்பிக்கை இல்லாமல் கேட்குற மாதிரி இருக்கு? நான் தான் பண்ணேன். அதான் சொன்னேன்ல, நீ வழியில துடிச்சிட்டு இருக்க, அது எப்படி பார்த்துட்டு அமைதியா இருக்கிறது? அதான் ஏதோ எனக்கு தெரிஞ்சது போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். குடி, கண்டிப்பா பெயினுக்கு ரிலீஃபா இருக்கும். குடி.
டேய் புருஷா, ஏண்டா எதுக்குடா என் மேல இவ்வளோ அன்பு காட்டுற?
ஏய் மாமா, யாரிடமும் காட்டாத அன்பு முதல் முதலாய் உன்னை பார்த்ததும் வந்தது. என் சந்தோஷத்தின் மறு உருவம் நீ மட்டுமே. என் அன்பு உருவம் அர்ஜுன் மாமா, லவ் யூடா. ஏய் புருஷா, திகட்டாத அன்பும் நீதான், தேடினாலும் கிடைக்காத பொக்கிஷம் நீதான். உன்னோட அன்பு, பாசம், காதல் எல்லாமே எனக்கு மட்டும்தான். லவ் you so much மாமா.
ஓய் என்ன, அதான் நான் பண்ணதுன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் இன்னும் பார்த்துட்டே இருந்தா என்ன அர்த்தம்? குடிடி. ஏய் என்னடி?
ஜென்மம் முழுவதும் முந்தன் விழிகளில் தங்கிக் கொள்ள வருவா. உன்னை விட ஒரு நல்ல மனிதனை கண்டதில்லை தலைவா. கண்ணோடு சாயும் அந்த பழக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றுமே இல்லை. பெண்ணே பெண்ணே, நீ இல்லை என்றால் என்னவே? ஓ, நெருப்போடு வெந்தே மண்ணாவே.
ஓய் என்ன ஃபீலிங்கா? ரொம்ப ஃபீல் பண்ணாத. உன் இடத்துல வேற எவ இருந்தாலும் நான் இப்படிதான் பார்த்துப்பேன். ஆஹா, ரொம்ப முறைக்கிறானே, கடுப்பேத்தானு ரொம்ப கடுப்பேத்திட்டனும். பார்வையாலே கொண்டுடுவா போல இருக்கு.
சொன்னீங்க என் இடத்துல வேற எவ இருந்தாலும் இப்படிதான் பாப்பீங்களா? என்ன திருத்தன்னு முழிக்கிறீங்க? கேக்குறேன்ல, என் இடத்துல வேற எவ இருந்தாலும் இப்படிதான் பாத்துப்பீங்களா?
ஆஹா டி அர்ஜுன், ரொம்ப ஹார்ட் ஆயிட்டாடா இவன். அது வந்து வேற யாருன்னா அம்மாவோ பாரதியோ அந்த மாதிரி உன் இடத்துல யாராவது இருந்தா எப்படி கேர் பண்ணி பார்த்துப்பேன்னு சொல்ல வந்தேன். அது கொஞ்சம் தப்பாயிடுச்சு. முறைக்காதடி. என்னடா அர்ஜுன், உன்கிட்ட வேற எதிர்பார்த்தேனே, இப்படி பேக் வாங்கிட்டான்? அடே நீ வேற ஒண்ணு சும்மா இருடா. அவ பார்வையாலே என்னை எரிக்கிறான். ஐயோ, தப்பா சொன்னதுக்கே எப்படின்னா உண்மையாவே வேற யாரையாவது இப்படி பார்த்துக்கிட்டேன் என்ன எரிச்சிருவாடா இவன். ஏய் இப்போ உனக்கு புரிஞ்சா சரிதான்டா. சும்மா பேச்சுக்கு வேற ஒருத்தன் சொன்னதுக்கே அவ உன்னை பார்வையாலே எரிக்கிறான். மாவானு, உன் லைஃப்ல வேற எவ்வளவு வந்தா அப்போ உன் நிலைமை என்னன்னு பாத்துக்க. அது என்னமோ சரிதான், சும்மா பேச்சுக்கு சொன்னதுக்கு இப்படி முறைக்கிறாளே. ஏய் என்ன ரொம்ப முறைக்கிறான்? போதும்டி முறைச்சது, கஷாயத்தை குடிடி, உனக்கு ஏற்கனவே பெயினா இருக்கலாம். முதல்ல கஷாயத்தை குடி, குடிச்சிட்டு அப்புறம் எவ்வளவு நேரம் வேணாலும் என்ன முறைச்சிட்டு குடிடி.
யோ மாமா, என்னை ஏவா கடுப்பேத்துற? இது வயிறு வலியா இருக்கே, அதனால உன்கிட்ட சேட்டையை காட்ட வேணாமேன்னு பார்த்தேன். மாவானே, என் சேட்டையை காமிச்சாதான் நீ அடங்குவானா? இந்த இப்பவே காட்டிடுறேன். எப்படி எப்படி என் இடத்துல வேற ஒருத்தி எவ அவ? அப்படி எவளாவது சக்காலத்தி வந்தா அவளை உண்டு இல்லைன்னு ஆக்கிட மாட்டேன். முதல்ல உன்னை கவனிக்கிறேன், அப்புறமா எவ வராலோ அவளுக்கு வச்சுக்கிறேன். இரியா, இப்ப என்ன பண்றேன்னு பாரு.
ஏய் என்ன, அதான் சொன்னல முறைச்சது போதும், குடி.
எனக்கும் தெரியும், இருங்க குடிக்கிறேன். அப்படி என்னதான் கஷாயம் போட்டிருக்கீங்கன்னு நானும் குடிச்சு பார்க்க வேணாவா?
ஏய் நல்லா தான் போட்டிருப்பேன், குடி. பார்த்து பார்த்து செஞ்சிருக்கேன், நல்லா தான் இருக்கும், குடிடி.
குடிக்க தானே போறேன், குடிச்சிட்டு நான் என்ன பண்றேன்னு நீயே பாரியா. அப்பா செம்ம டேஸ்டா இருக்கு. ஐயோ சும்மா சொல்லக்கூடாதியா, கஷாயத்தை என் லைஃப்ல இப்பதான் ஸ்வீட்டாவே குடிக்கிறேனே. எங்க அம்மாவும் சரி அத்தையும் சரி இந்த அளவுக்கு போட்டது இல்லையே. ஐயோ உன் கையில என்னமோ இருக்கியோ, கஷாயமே இவ்வளோ டேஸ்டா இருக்கே. அப்போ அதுக்காக இது நல்லா இருக்குன்னு சொல்லிடக்கூடாது. நல்லா இருக்குன்னு சொன்னா எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காது. இப்ப பாரியா மாமா. ஐயோ அம்மா, அம்மா எரியுது எரியுது.
ஏய் என்னடி என்னடி ஆச்சு?
ஏறிதுங்க, ரொம்ப காரமா இருக்கு. எல்லா காரத்தையும் அள்ளி போட்டுட்டீங்களா என்ன? எரியுது எரியுது, என்னால எரிச்சல் தாங்க முடியல.
என்னது காரமா இருக்கா? ஏய் லைட்டா தாண்டி பெப்பர் போட்டேன், சும்மா கொஞ்சம் தான் போட்டேனே, அதுவா இவ்வளவு காரமா இருக்கு?
ஐயோ என்னங்க, அப்ப நான் போய் சொல்றேனா? என்னங்க குடிச்சு பாருங்க எவ்வளவு காரமா இருக்குன்னு. ஐயோ எரியுது, நாக்கு எரியுது, தொண்டை எரியுது. ஏற்கனவே எனக்கு வயிறு வலி வேற, இப்ப இந்த எரிச்சல் வேற. நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. அம்மா என்னால எரிச்சல் தாங்க முடியலையே.
ஐயோ அளவு தெரியாம அதிகமா போட்டுட்டேனா? இல்லையே, நான் குடிச்சு பார்க்கும்போது லைட்டா இருந்த மாதிரி தான் இருந்தது. ஒருவேளை எனக்கு தாங்கின காரம் இவளுக்கு தாங்கலையும். ஐயோ இவ ஏற்கனவே வயிறு வலின்னு சொல்லிட்டு இருந்தான், இப்ப நான் வேற சும்மா இல்லாம எரிச்சல் வேற கொடுத்துட்டேனே, இவளுக்கு நான் கஷாயமே போட்டு கொடுக்காம இருந்திருக்கணுமோ? இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே.
என்ன ரொம்ப யோசிக்கிறாரு? யோசிக்க விட்ட கண்டுபிடிச்சிருவாரோ? அடியே நீலா, யோசிக்க விடாத, ஆரம்பி. எரியுது எரியுது, தாங்க முடியலையே. அம்மா அம்மா எங்கம்மா இருக்கீங்க? எனக்கு நாக்கு எரியுதுமா, தொண்டை எரியுதுமா, ஐயோ மொத்தமா எரியுதே.
ஏய் சரிடி கத்தாதடி, கொஞ்சம் பொறுத்துக்க, நீ கொஞ்ச நேரம் பொறுத்துக்க, நான் கீழே போய் உடனே தண்ணி எடுத்துட்டு வரேன்.
என்னது தண்ணியா? ஐயோ ஐயோ, இந்த ஆளுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வர விடக்கூடாது. நிலா, உன் ஆக்டிங் பத்தல, இன்னும் கொஞ்சம் ஓவரா போடு. அது சரி, ஆரம்பிக்கிறேன் பாரியா. ஐயோ எரிச்சல் தாங்க முடியலையே. நீங்க தண்ணி எடுத்துட்டு வருவீங்களோ? என்னால இந்த எரிச்சல் தாங்க முடியாது. அம்மா என்னால எரிச்சல் தாங்க முடியல. ஐயோ வயிறு வேற ஒரு பக்கம் வலிக்குதே, தொண்டை வேற எரியுது. அம்மா எரியுதே. பாக்குறாரா பாக்குறாரா?
அர்ஜுன், அமைதியா இருந்திருந்தா கூட அவளுக்கு வயிறு வலி மட்டும் தான் இருந்திருக்கும். நீ வேற கஷாயம் போட்டு தரேன்னு இப்போ அவளுக்கு எரிச்சல வேற உண்டாக்கி கொடுத்துட்ட. இவ வேற இந்த துடி துடிக்கிறாளே, நான் கீழே போயிட்டு வர வரைக்கும் இவ தாங்க மாட்டா போல இருக்கு. இப்ப என்ன பண்றது? வேற வழி இல்லை. இப்போதைக்கு இந்த எரிச்சல் அடக்கணும்னா நான் கொடுத்துதான் ஆகணும். குல்ஃபி, சாரிடி.
என்ன மனுஷன் முழிக்கிறாரு, ரொம்ப யோசிக்கிறாரோ? யோசிக்க விடக்கூடாது. நிலா ஸ்டார்ட் பண்ணு. ஐயோ எரிச்சல் தாங்க முடியலையே. அம்மா, அத்தை, பாட்டி, இங்க பாருங்க இவர் என்ன பண்ணிருக்காருன்னு.
டே அர்ஜுன், இன்னும் கொஞ்ச நேரம் இவ்வளவு கத்த விட்டோம் இவ ஊரையே ஒன்னாக்கிடுவான். இவ வாயை அடைச்சே ஆகணும். குல்ஃபி, எனக்கு இது தவிர வேற வழி தெரியலடி, மன்னிச்சிடுடி.
ஏறிது.
நீ உன் மனதில் கண்டுபிடிப்பா.
எத்தனை நாள் இப்படி நான் ஏங்குறது?
பொட்டு வச்சு பூ முடிக்கும் நாள் இருக்கு. தூதுவால அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட
ஏய் அடி குல்ஃபி, என்னடி பண்ற?
என்னன்னா புரியலையா? இப்ப நீங்க கொடுத்ததுதான் திருப்பி நான் உங்களுக்கு கொடுக்கணும்ல. மேலும் மேலும் கடன் வாங்கிட்டே போனா எப்படி? அதான் சொன்னல, டைம் கிடைக்கிற இடத்துலலாம் என் கடனை திருப்பி கொடுப்பேன்னு. அதான் திருப்பி கொடுக்க.
அடியே வேணாண்டி, சொன்ன கேளு.
மாமோய், வேணாம் வேணான்னு உங்க உதடு தான் சொல்லுது, உங்க கண்ணு அப்படி சொல்லலையே. இன்னும் கொஞ்சம் அழுத்தமா கொடுக்க மாட்டாளேன்னு ஏங்குற மாதிரி இருக்கேன்.
ஏய் என்னடி நக்கலாம்?
இது நக்கல் இல்ல மாமோய். என்னங்க மாமோய், நல்லா இருந்ததா? எனக்கு நல்லா இருந்தது. காரத்துக்கு எதமா இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஏய் என்னடி வர வர உன் சேட்டை ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. இங்க பாரு, போனா போட்டோமேன்னு இதெல்லாம் செஞ்சு கொடுத்தேன். இதையே அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு இங்கேயே உக்காந்துடாத. சீக்கிரம் உங்க வீட்டுக்கு கிளம்புற வழியை பாருடி.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத புள்ள மாதிரி மூஞ்ச வச்சிருக்க வேண்டியது. போய் மாமா, சும்மா காமெடி பண்ணிக்கிட்டேன்.
ஏய் வேணாண்டி உன்னா.
ஐயோ அடிக்காதீங்க, என்னால் ஓட கூட முடியாது. இப்போதைக்கு என்னால் ஓடவும் முடியாது. கொஞ்சம் வயிறு வலிக்குது. ஆனால் இப்போதான் கொஞ்சம் இதமா இருக்கு. நீங்க கொடுத்ததுல எனக்கு வலியே மறந்துருச்சு.
அடி குல்ஃபி, என்ன கேட்ட நல்லா இருந்ததாவா? அடி நல்லா நான் கூடமா சொல்லுவேன், நல்லா இருந்ததுடி, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. Love you D, love you D பொண்டாட்டி.
மாமாவ வளைச்சு போட புது திட்டம் தீட்டினா.
ஆளான காலம் தொட்டு உனக்காக ஏங்கினா. அன்னாட தூக்கம் கெட்டு அனல் மூச்சு வாங்கினா.
உன்னை அணைச்சி உன் காதோரம் வாழ்ந்துக்கிறேன். உன்னை பின்னி உன் மூச்சு காத்தோட பேசிக்கிறேன். உன்னை நெருங்கி உன்னை மிச்சம் வைக்காம எடுத்துக்கிறேன். உன்னை எனக்குன்னு கொடுத்துறியா?
சின்ன சின்ன கண்ணசைவில் உன்னடிமையாகவா, செல்ல செல்ல முத்தங்களில் உன்னுயிரை வாங்கவா.
இப்படி புருஷன் மடியில படுத்திருக்கிறது எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா? உயிரே என்னை மீண்டும் இணைவா.
பேசவே மாட்டேங்கிற? என்ன உனக்கு பிடிக்கலையா? என்கிட்ட பேசவே மாட்டியா? நான் இறங்க மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன்.
ஏய் லூஸ் அடி நீனு, உனக்கெல்லாம் ஒரு தடவை சொன்னா புரியாது. அத முகத்துக்கு நேரா சொல்லிட்டேன்ல, எனக்கு உன்னை பிடிக்கலன்னு. எனக்கு பொண்டாட்டியா வரத்துக்கு ஒரு தகுதி வேணும். அந்த தகுதிலாம் உன்கிட்ட கிடையாது. சும்மா இதுக்கு மேலே என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தா என்ன? ஏதோ கொடுத்துட்டேன்றதுக்காகலாம் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்காத. அது நீ காரத்துல துடிச்சிட்டு இருந்த அந்த சமயம் என்ன பண்றதுன்னு தெரியல, அதுக்காக தான் அது கொடுத்தேன். அதுக்காக ஓவரெல்லாம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு
ஆத்தி, இவன் என்ன இப்படி வந்திருக்கான்? ஐயோ போச்சு போச்சு போச்சு, இந்த சொற்காலத்து வரை இப்படி வந்திருக்காளே.
பொறுமையா போட்டு பொறுமையா கொண்டு வா, ஒன்றும் அவசரமே இல்லை. போ கீர்த்து, அங்கேயே நின்றுட்டு இருந்தா என்ன? வா வந்து பக்கத்துல உட்காரு.
ஐயோ, வீட்டுல பண கஷ்டமோ என்னமோ, வேணும்னு சொல்லுங்க, நான் வேணா உங்களுக்கு காசு கொடுக்குறேன், போய் நல்ல துணியா எடுத்து போட்டுக்கோங்களேன்.
குல்ஃபி இவ்வளவு.